இப்போ நாங்க வந்திருக்கிற இடம் வடலூர். அதாவது குரு வள்ளலாருடைய ஜீவ ஒளி எங்க இருக்குங்கிறதுக்கான ஒரு மகபெரும் சான்றை சொல்ல வந்திருக்கோங்க. என் குருநாதர் இரண்டு ஆசைகள் பட்டாராங்க. முதல் ஆசையா உங்களுடைய வரலாறு எப்படி இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எல்லாருமே முற்காலத்தை நோக்கி போறாங்களா பிற்காலத்தை நோக்கி போறாங்களான்னு பார்த்தா, முற்காலத்துல குரு என்ன சொல்ல வந்தாருங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணம் எப்படி இருக்கணும்னா இந்த இடம் தாங்க மிகப்பெரிய சாட்சி. இப்ப நாங்க வந்திருக்கோம் என்னைக்குன்னா இந்த பூசம் அப்படிங்கிற நாளன்று வந்திருக்கிறோங்க. மக்கள் கூட்டம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா சுமார் 5 லட்சம் பேர் கிட்ட இருப்பாங்க. ஆனா இங்க குரு எதை சொல்ல வந்தாருங்கிறதுக்கு யாருமே தன்னுடைய புனர்பூசத்தை முழுமையா உணரவே இல்லையாங்க. ஒவ்வொரு நாடல்லையும் ஒவ்வொரு தேடலையும் குரு வடிவமைச்ச இடம் எது, எதற்காக உரு கொடுத்தாரு, எதற்காக அன்னதானம் செஞ்சாருன்றத கூட இங்க இன்று வரை ஒரே ஒரு மக்கள் கூட மாக்கள் போல தன்னையும் உணராது, தனக்குள் இருக்கும் சக்தியையும் சரி உணராது, ஜோதி என்பதை வெளியில தேடாம தனக்குள் இருப்பதையும் மறுத்து இன்னைக்கு முழு ஆகமம் எதுங்கிறதுக்கு அவங்களே வித்திட்டது ஒன்றல்ல ஓராயிரம் விஷயங்கிறத இங்க மறைச்சுதாங்க காட்டியிருக்காங்க. குருவுடைய வடலூர் இங்க எப்படி இருக்குன்னா ஒளி மட்டும் இல்லைங்க, ஒளி நாடா கூட இங்க கொஞ்சம் கூட வெளிப்படவே இல்லைங்க. மக்களோ எதை தேடணுங்கிறத விட எது ஓடணுங்கிறத தான் குறிப்பிட்ட வார்த்தையிலேயே சொல்லிடலாங்க. ஒருத்தருக்கு ஒரே ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப ஏன் சொல்லணுங்கிறதுக்கு குருவுடைய பாங்குமையில 3 விவாதங்களை சொல்லலாங்க. முதல் விவாதமா தன்னுடைய இறக்கையை வளர்க்கணும்னு நினைச்ச குருநாதர் 3 உபதேசங்களை கொடுத்தாராங்க. தன்னுடைய திருப்புகழையும் சரி திருவருட்பாவையும் சரிங்க, உலக மக்களுக்காக அவர் ஏற்றும் போதே அவர் மிகவும் கண்ணீர் வடிச்சிருப்பாருன்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படி சொல்லணும்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் மகத்துவம் எதுனா அவங்க கிட்ட இருக்கிற அருட்பெரும் ஜோதிங்கிறது உள்ளதாண்டா இருக்கு, வெளியில இல்லைன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லியும் பார்த்திருக்காருங்க. ஆனா அகவல் பாவல அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மறு பகுப்பாய்வுக்கு போகும்போதெல்லாம் உங்களுடைய ஆட்சி பீடத்துக்குள்ள நீங்க யாரா தென்படணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குள்ள இருக்கிற மறு பகுப்பாய்வை இன்று வரை யாருமே முழுமையா கருத்தில் கூட கொள்ளவே இல்லைங்க. இங்க கூட்டம் பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா இதனுடைய தெளிவு எதனை சொல்ல வருதுங்க? ஒரு மனிதன் பிறப்பின் ரகசியத்தை கடவுள்ன்ற வார்த்தையில உள்நோக்கி பயணிச்சா மட்டும்தான் தனக்குள்ள இருக்கிற அருட்பெரும் ஜோதியை காணலாம்னா இங்க இந்த ஜோதியை காண எத்தனை கூட்டம், எவ்வளவு அடியார்கள், எவ்வளவு பேர். ஒரு வருடம் இல்லைங்க, 15 வருடத்திலிருந்து 50 வருடங்கள் கூட இதற்காக ஒவ்வொரு நிமிடமும் வாகனம் போல காத்திருந்து காத்திருந்து இவங்களே சோர்ந்து கூட போயிருக்காங்க. ஆனா ஒரு வடிவம் எதனை கொடுக்க ஆசைப்பட்டதுங்கிறதுக்கு 3000 விளக்கங்களை கொடுத்திருக்கலாங்க. குரு சொன்ன ஒரே ஒரு விளக்கம் கூட இங்க யாருக்குமே போய் சேரலன்னா அதுக்கப்புறம் எதுக்கு 3000 விளக்கம் கொடுக்கணுங்கிறத மறைமுகமாகவே சொல்லிட்டு போயிட்டாருங்க. இன்று வரை அந்த மறைமுகமா சொன்ன விஷயம் எதுன்றதுக்கு தன்னையும் மறைத்து காட்டி விட்டேன், நான் மறைமுகமாகவே உரைத்து விட்டேன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் ஒளிநாடாவில வெளியிடும் பொழுதெல்லாம் இங்க யாருமே அதனுடைய மறைமுக சான்றை தனக்குள்ள இருந்து உணர்வது, தன்னை உணர்வது, தன்னை தானே அறிவதுங்கிறத கூட இங்க வெளியில நோக்கிக்கிட்டு இருக்காங்களாங்க. ஜோதிங்கிறதுக்கு மீண்டும் கூட பல விளக்கங்களை நாங்க கொடுத்திருக்கோங்க, பல ஊடகங்கள்ல விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கோங்க. ஆனா ஒரே ஒரு வடிவம் எதை நோக்கி பயணிக்கணும், யாரை நோக்கி பயணிக்கணுங்கிறதுக்கு குரு உயிரோடு இருந்து உடலோடு இருந்து அவர் வெள்ளோட்டம் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் சொன்ன விஷயங்களை கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்ற விஷயத்த இன்று வரை இங்க கடை விரித்து அவர் சென்றும் விட்டாரு. இன்னும் கொள்வார் இல்லைங்கிற காரணத்தை முழுமையா வெளிப்படுத்துறாங்க. ஒரு காரண காரியம் மட்டும் இல்லைங்க, 9000 காரண காரியங்களை சொல்லலாங்க. மறைமுகமா மட்டும் இல்ல, நேரடியான விளக்கமாவும் சொல்லலாங்க. ஆனா இங்க கேட்பாரற்று இருக்கின்ற இந்த இடம் எப்படி இருக்கின்றதோ அதே போலதாங்க இங்க இருக்கிற மக்களும் தான் எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்க ஒருத்தர் கூட தயாரா இல்லைங்க. மறுமுகடுக்குள் நாங்கள் செல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்குள் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், நீர் தியாகம் எது, உங்களுக்குள் அகவசியம் எது, உங்களுடைய ஜீவகாருண்யம் எதுன்னு அவர் 3 பாகுபாடுகள் செஞ்சு பார்த்தாராங்க. ஜீவகாருண்யம்னா என்னன்னு தெரியல, புலால் உணல் தவிர்ன்றதுக்கான அர்த்தம் இங்க தெரியல, யாருக்கெல்லாம் மணிமுகடுனா என்னன்றதுக்கான ஒரு பெரிய விஷயம் கூட தென்படவே இல்லைங்க. ஓதியது போதும், இதுவரை ஓதியதற்கு ஒரு ஒளிநாடா கூட வெளியிடப்படவில்லை. சீடன் ஒருவன் தென்படவில்லை, தென்பட்டவன் கூட தனக்குள் இருப்பதை உணர மறுத்து விட்டானேன்னு சொல்லி தன்னுடைய அகவிலைப்படிய முழுமையா ஆகமனம் செஞ்சு கொடுத்தாராங்க. தெற்கு வாசலும் சரி, வடக்கு வாசலும் சரி, மேற்கு வாசலும் சரிங்க, ஒரு குழந்தை தன்மையான விஷயங்களை தான் இங்க சொல்லிக்கிட்டு இருக்குங்க. எல்லாமே இங்க பாக்குற ஒவ்வொரு காரண காரியங்களும் குருவின் சித்தம் எதுன்றத இவங்க யாருமே புரிஞ்சுக்கலைங்க. அப்புறம் ஏன் அவருக்கு வள்ளலார்னு பேர் வச்சாங்கன்றதுக்கான காரணமும் சரி, மறுமுகடுக்குள்ள இந்த இடத்துடைய தெளிவு யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னா நினைச்சாரோ அதுவும் சரிங்க. அந்த காரண காரியம் இங்க முழுமையாவே வெளிப்படவே இல்லைங்க. குரு மறைந்த இடம் ஒரு இடமா இருக்கு, இங்க ஒளி தீபம் ஏத்துற இடம் ஒன்னா இருக்குங்க. ஏன் அவர் மறைந்தாருங்கிறதுக்கான காரணத்துல அவருடைய ஆதிப்பீடம் அங்க இருக்கு. அங்க ஒருத்தரும் இதுவரை தேடி பார்க்க கூட இல்லைங்க. யாரை தேடணும், எதற்காக தேடணும், தன்னை மட்டும் உணர்ந்தா போருமா, தனக்குள் இருக்கிற ரகசியத்தை உணர வேண்டுங்கிறத அவர் எங்கு மறைந்தாரோ அங்கேயே அதை நான் வெளிப்படுத்தினேன்னு சொன்னாலும் உயிரோடு இருக்கும் போதே கேட்காத சீடர்களுக்கு இனி இப்ப கூட்டம் போல கோடிக்கணக்கான கூட்டங்கள் கூடினாலும் இவர்களுக்கு தெளிவு குருவின் திருமேனிங்கிறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் எத்தனை குருமார்கள் வந்தாலும் ஒன்றும் புரியாத மாக்களாய் தான் இவங்க தெரிய போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காரண காரியத்திலும் மறுபடியும் எங்களுடைய சோடுகள்ல அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை இந்த வார்த்தைய மீண்டும் ஒரு முறை நாங்க பகுப்பாய்வுல சொல்ல வரங்க. இந்த அருட்பெரும் ஜோதிங்கிறதுக்கான அர்த்தம், யார் தனக்குள் இருக்கும் ஜோதியை உணர்கின்றாரோ அவர் வாழ்வில் ஒளிமயமா இருக்கும். இதுதாங்க அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை, உனக்குள் ஒரு அன்பு என்ற ஒன்று நிறைவாய் இருக்கின்றது, அதை நீ உன்னை உணரும் போது மட்டுமே உனக்குள் இருப்பதை நீ உணரலான்னு உனக்குள் இருக்கும் ஜோதியை யார் ஒருவன் உணர்கின்றானோ அவனுக்குள்ளே அது அன்பு வடிவில் வெளிப்படும்னு சொல்லி அழகான புத்தகத்தின் அருமையான பக்கங்களை வெளியிடும் பொழுதெல்லாம் தனக்குள் எதையும் தேடாது புத்தக ஏடா இருக்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் இங்க எல்லாருமே வாய் சுவரா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அகவல்பாவா இருக்கட்டும் இல்ல திருப்புகழாகட்டுங்க, முழு புத்தகத்தையும் முழு மனப்பாடம் செஞ்சு அதையும் தன்னுடைய வாய் வார்த்தைகளால் சொல்லும் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் உணர்வுங்கிற ஒரு வார்த்தை மட்டும் இன்று வரை யாருக்குமே வெளிப்படவே இல்லைங்க. குரு இதை எப்படி சொல்வதுங்கிறதுக்கு அவருடைய யாக்கியதம் யாருக்கு புகழப்பட போகிறதோ அன்றைய நாளில் இந்த இடம் தன்னுடைய பூமத்திய ரேகையை மாற்றி அமைக்கட்டும். நான் வந்த பிணம் எதுவோ அது இங்கு நிறைவாத போது இங்கு எல்லோரும் சமய சடங்குகளை செய்யும் பக்தி மார்க்கத்தையே முழுமையாய் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்விடத்தில் மீண்டும் ஒரு பிரளயம் ஏற்படுமாயின் அதுவும் நானே நடத்துகின்றேன்னு சொல்லி எங்கள் குருநாதருக்காக மீண்டும் ஒரு வடிவத்தை நாங்க அமைச்சு கொடுக்கிறோங்க. வடலூரில் ஏது தென்படுகின்றது, யார் தென்படுகின்றார்? மக்களே கூட்டம் கூட்டமாக வாருங்கள், உங்களுள் நான் தென்படுகின்றேனா? எங்கிருந்து உங்களை தொலைத்தீர்களோ அங்கே தேடுங்கள் என்று சொன்ன குருவிற்கு மீண்டும் ஒரு நமஸ்காரம் சொல்லிக்கிறோங்க. யாருக்கும் ஒரு புதிர் போட்ட ஒரு விஷயத்த நாங்க மறைமுகமாக தான் சொல்லுவோம். இந்த சூழலை இன்னும் கூட வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. இன்றும் இவர்களுடைய ஆடையும் சரி, இவர்களுடைய வடிவமைப்பும் சரிங்க, தனக்குள் இருக்கும் ஜோதியை உள்நோக்கி பயணிக்க இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அனைவரும் அற்புதம் ஜோதியாக மறையட்டங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றீங்க.